தமிழ் நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, மெமரி டிரைவ்களை தயாரிக்கிற முன்னணி நிறுவனமான Kingston Digital நிறுவனம் அண்மையில் லாஸ் வேகாஸ் நகரில் நடந்த இன்டர்நேஷ்னல் லெவல் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை காட்சிப்படுத்தப்படும் ஃபங்க்ஷனில் 2 TB கொள்ளளவு கொண்ட பென்ட்ரைவை அறிமுகம் செஞ்சுருக்காங்க. இதை DataTraveler Unlimit GT flash disk அப்படிங்கிற பேரில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த DataTraveler Unlimit GT அப்படிங்கிறது GTA எது குறிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஜெனரேஷன் டெராபைட் அப்படிங்கிறத மீன் பண்ணி தான் இந்த ப்ராடக்டை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நாளுக்கு நாள் பெருகி வரும் தொழில்நுட்ப வளர்ச்சியை கருத்தில் கொண்டு கிங்ஸ்டன் நிறுவனம் இந்த 2 TB கொள்ளளவு கொண்ட பென்ட்ரைவை அறிமுகம் செஞ்சதாக சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இந்த கிங்ஸ்டன் நிறுவனம் 1 TB கொள்ளளவு கொண்ட பென்ட்ரைவை ரிலீஸ் பண்ணது தான் சாதனையாக இருந்தது. இப்போ அவங்களே அவங்களுடைய முந்தைய சாதனையை முறியடித்து 2 TB கொள்ளளவு கொண்ட பென்ட்ரைவை உருவாக்கியிருக்காங்க. இந்த 2 TB பென்ட்ரைவானது ஃபுல் அண்ட் ஃபுல் மெட்டல் கேசிங்கில் உருவாக்கியிருக்காங்க. இதனால் இந்த பென்ட்ரைவை நம்ம எது மாதிரியான அனைத்து விதமான சூழ்நிலையிலும் பயன்படுத்தலாம். கீழே போட்டாலும் உடையாத அளவுக்கு இதை கொண்டு வந்திருக்காங்க. இந்த பென்ட்ரைவுக்கு 5 வருஷம் வாரண்டி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தொழில்நுட்ப உதவியும் கொடுத்துருக்காங்க 5 வருஷத்துக்கு. இந்த DataTraveler Unlimit GTயை நம்ம -40 டிகிரி செல்சியஸ் முதல் 85 டிகிரி செல்சியஸ் வரையிலான சீதோஷ்ண நிலையில் வச்சிருக்க முடியும். அதே போல் 25 டிகிரி செல்சியஸ் முதல் 60 டிகிரி செல்சியஸ் வரையிலான சீதோஷ்ண நிலையிலையும் இதை பயன்படுத்த முடியும். இந்த ப்ராடக்டோட லென்த்து 72 மில்லிமீட்டரும், இதோட ஹைட்டு 26.94 மில்லிமீட்டரும், இதோட விட்த்து 21 மில்லிமீட்டரும் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த 2 TB DataTraveler USB 3.1 இன்டர்ஃபேஸில் ஒர்க் ஆகுது. இதோட ரைட்டிங் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா பெர் செகண்டுக்கு 300 MB வரைக்கும் பெர்ஃபார்ம் பண்ணும். அதே போல் ரைட்டிங் ஸ்பீடு 200 MB வரைக்கும் இது பெர்ஃபார்ம் பண்ணும். எக்ஸாம்பிளுக்கு 4K வீடியோவை நம்ம இதில் 70 மணி நேரம் வரைக்கும் சேவ் பண்ணிக்க முடியும். இதில் 20 GB கொண்ட 100 கேம்ஸை ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய கொள்ளளவில் இது இருக்குது. அதே போல் இது Windows 10, Windows 8.1, Windows 8, Windows 7 Service Pack 1, அது இல்லாமல் Mac OS, Linux, Chrome OS போன்ற அனைத்து விதமான முன்னணி இயங்குதளத்துலையும் இது ரன் ஆகிற மாதிரி தான் வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த கிங்ஸ்டன் 1 TBயோட ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது $972.04 விற்பனை ஆகுது. இதோட இந்திய மதிப்பு அப்படின்னு பார்க்கும்போது 65,000 ரூபா வரைக்கும் இருக்குது. அதே போல் 2 TBயோட ப்ரைஸ் அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது $1464.24 நிர்ணயிச்சிருக்காங்க. இதோட இந்திய மதிப்பு அப்படின்னு பார்க்கும்போது 98,000 ரூபா வரைக்கும் இருக்குது. இந்த ப்ராடக்ட் தற்சமயம் இந்தியாவில் விற்பனையில் இல்லை. அதனால் இந்த ப்ராடக்டை நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் நீங்கள் Amazon.comல போயிட்டு டைரெக்டாக நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் நமக்கு இந்தியாவில் இறக்குமதி வரி சேர்த்து அடிஷ்னலாக நமக்கு வரும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்க. உங்கள் கருத்துக்களை வச்சு தான் நாங்கள் எங்களுடைய வீடியோவோட குவாலிட்டியை நாங்கள் இன்க்ரீஸ் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
இதுபோல் மேலும் பல தொழில்நுட்ப செய்திகளை பெற மறக்காமல் சப்ஸ்கிரைபை கிளிக் பண்ணுங்கள். கூடவே அங்கே சைடில் இருக்கிற அந்த பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களுடைய மொபைலுக்கு வந்து சேரும். நன்றி.